சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா ஏரியில் கழிவு நீர் உடல் நல அபாயம் காரணமாக மூடப்பட்டுள்ளன. சூரிச் நகரில் ஏடிஎம் மோசடியாளர்கள் கைது, பல்கேரிய நபர்கள் மீது குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்தில் யுக்ரைன் அகதிகளுக்கான பாதுகாப்பு அந்தஸ்துகளில் கட்டுப்பாடு. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் இலங்கை அகதிகளின் பிரமிக்க வைத்த சாதனை. பேர்ன் கண்டோனில் பீல் பகுதியில் மூன்று பெண்கள் மீது பாலியல் தாக்குதல்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்வன விரிவான செய்திகள். கிரவுண்ட் அண்ட் கேண்டோனில் Afghanistan, Eritrea, Iran, Mali, Ilangai, Syria மற்றும் திபெத் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த முப்பத்தெட்டு இளம் அகதிகள் இந்த கோடையில் தொழில் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். இவர்கள் தொழில்நுட்ப திறன்களை மட்டுமல்லாமல் மொழி தடைகளையும் வெற்றி கொண்டு சாதனை படைத்துள்ளனர். ஏழு பெண்கள் உட்பட முப்பத்தோரு ஆண்கள் அடங்கிய இந்த அகதிகள் கைவினை, கட்டிட தொழில்நுட்பம், பொருள் விநியோகம், சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு ஆகிய துறைகளில் தொழில் பயிற்சியை முடித்துள்ளனர் என்று கிரவுண்டனில் கேண்டோன் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இவர்களுக்கு கேண்டோனின் ஒருங்கிணைப்பு மையம் பயிற்சி முழுவதும் ஆதரவை அளித்திருந்தது. இந்த இளம் தொழில்முறை வல்லுநர்களின் சாதனை பிரமிக்க வைக்கிறது. அவர்கள் தொழில் பயிற்சியை மட்டுமல்ல, மொழி தடைகளையும் கடந்து சுவிஸ் தொழில் உலகில் தங்களை நிலைநிறுத்தியுள்ளனர் என்று ஒருங்கிணைப்பு மையத்தின் தலைவர் பெலிக் பிச்லர் அறிக்கையில் கூறியுள்ளார். இந்த முப்பத்தெட்டு பேரில் இருபத்தைந்து பேர் சுவிஸ் அரசின் திறனறிவு சான்றிதழையும், பனிரண்டு பேர் தொழில் சான்றிதழையும், ஒருவர் உயர்நிலை தொழிற்கல்வி மையத்தில் பயிற்சியை முடித்துள்ளனர். இந்த இளைஞர்களின் வெற்றிக்கு கேண்டோனில் உள்ள பயிற்சி நிறுவனங்களின் நம்பிக்கையும் திறந்த மனப்பான்மை முக்கிய காரணமாக இருந்ததாக அறிக்கை குறிப்பிடுகிறது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏற்கனவே வேலைவாய்ப்பு அல்லது மேல் படிப்பு போன்ற தொடர் தீர்வுகளை பெற்றுள்ளனர்.
பேர்ன் கண்டோனில் பீல் பகுதியில் கடந்த பதினேழாம் திகதி வியாழக்கிழமை ஒரே நாளில் மூன்று வெவ்வேறு இடங்களில் மூன்று பெண்கள் மீது அடையாளம் தெரியாத ஓர் ஆணினால் பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்று சம்பவங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. பேர்ன் கண்டோல் காவல்துறை இது குறித்து சாட்சிகளை தேடி வருகிறது. முதல் சம்பவம் வியாழக்கிழமை காலை பத்து நாற்பது மணியளவில் வேல் பகுதியில் உள்ள பாலட் வால்ட் காட்டு பகுதியில் செயிலர் வெக் மற்றும் ஷோல்ஸ்ட்ராஸ் இடையே ஒரு பெண் தாக்கப்பட்டார். ஒரு ஆண் அந்த பெண்ணை பிரெஞ்சு மொழியில் பேசி அணுகி பின்னர் பாலியல் மற்றும் உடல் ரீதியாக தாக்கியதாக தெரிகிறது. பெண்ணின் உரத்த கூச்சலால் அவர் தப்பித்தார். இதையடுத்து குற்றவாளி சோல்ஸ்ட்ராஸ் நோக்கி நடந்து தப்பியுள்ளார். இரண்டாவது சம்பவம் ஒரு மணி நேரம் கழித்து மதியம் பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் சோல்ஸ்ட்ராஸ் பகுதியில் வீட்டு எண் பதினான்கு அருகே மற்றொரு பெண் பாலியல் தாக்குதலுக்கு ஆளானார். மூன்றாவது சம்பவம் பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பது மணியளவில் வீல் பகுதியில் உள்ள ஓபர் குவாய் வீட்டு எண் நூற்றி இருபத்தி இரண்டு அருகே மூன்றாவது பாலியல் தாக்குதல் பற்றி பேர்ன் கண்டோன் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இங்கும் ஒரு பெண் ஒரு ஆணால் பாலியல் மற்றும் உடல் ரீதியாக தாக்கப்பட்டுள்ளார். அந்த பெண்ணும் எதிர்த்து போராடி தப்பித்தார். குற்றவாளி அறியாத திசையில் தப்பியோடியுள்ளார். இந்த மூன்று சம்பவங்களுக்கும் தொடர்பிருப்பதாக விசாரணைகள் கருதுவதால் உடனடியாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குற்றவாளியின் அடையாள விவரங்களாக வயது இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரையும், உயரம் நூற்று எண்பது முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரையும், தோற்றம் கருமையான தோல் நிறம், கருமையான முடியாகவும், பிரெஞ்சு மொழியில் பேசியவராகவும், சம்பவத்தின் போது குறுகிய பேண்ட் அணிந்திருந்தார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவங்கள் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் பேர்ன் கண்டோன் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜெனீவா விலங்கு பாதுகாப்பு சங்கம் தற்போது கடுமையான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சங்கத்தின் முழு நிர்வாகக் குழுவும் பதவி நீக்கம் செய்யப்பட்டது. புதிய குழுவை தேர்ந்தெடுக்க ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. விலங்குகள் மீதான துஷ்பிரயோகம், மோசமான பணிச்சூழல் மற்றும் நிதி முறைகேடு ஆகியவை தொடர்பான கடுமையான குற்றச்சாட்டுகளை இந்த சங்கம் எதிர்கொண்டு வருகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சங்கத்திடம் எழுபது லட்சம் பிராங்குகளுக்கு மேல் இருந்த போதிலும் நடத்தப்பட்ட தணிக்கையில் பல நிதி முறைகேடுகள் கண்டறியப்பட்டன. பதவி நீக்கப்பட்ட குழு சில நடவடிக்கைகளை தொடங்கியிருந்தாலும் அவை மிகவும் மெதுவாக இருந்ததாக உறுப்பினர்கள் கருதினர். புதிய நிர்வாக குழு சங்கத்தின் நம்பிக்கையையும் நிலைத்தன்மையையும் மீட்டெடுக்க பெரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு யுக்ரைனிலிருந்து அகதிகள் சுவிட்சர்லாந்துக்கு வரத் தொடங்கிய போது அவர்களுக்கு எஸ் என்ற பாதுகாப்பு அந்தஸ்து விரைவாக வழங்கப்பட்டது. இது அவர்கள் சுவிட்சர்லாந்தில் தங்குவதற்கு அனுமதியை அளித்தது. தற்போது சுமார் எழுபதாயிரம் யுக்ரைன் அகதிகள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்றனர்.
ஆனால் சுவிஸ் நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு முன்மொழிவு இந்த நிலைமையை மாற்றலாம் என்று கருதப்படுகிறது. தற்போது எஸ் அந்தஸ்து யுக்ரைனில் இருந்து வருவோருக்கு ஒரு திறந்த வாசல் போல உள்ளது. இது நேரடியாக சுவிஸ் நலன்புரி அமைப்புக்கு வழிவகுக்கிறது. இது நமது மக்களுக்கு நியாயமல்ல என்று இந்த முன்மொழிவை அறிமுகப்படுத்திய சுவிஸ் மக்கள் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாஸ்கல் ஷமிட் தெரிவித்துள்ளார். எனவே யுக்ரைனின் எந்த பகுதிகள் ரஷ்யாவுடனான போரில் உள்ளன, எந்த பகுதிகள் பாதுகாப்பானவை என்பதை அரசு முதலில் தீர்மானிக்க வேண்டும் என்று அவர் முன்மொழிந்தார். அதற்கு பிறகே வரும் ஒவ்வொரு அகதிக்கும் பாகுபாடின்றி தங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஆனால் சுவிஸ் கூட்டாட்சி மன்றம் பாதுகாப்பான பகுதிகளை பட்டியலிட விரும்பவில்லை. இதனால் சுவிட்சர்லாந்து நெகிழ்வாக செயல்பட முடியும் என்று அவர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் மாநில குடியேற்ற செயலகம் ஒவ்வொரு பாதுகாப்பு விண்ணப்பத்தையும் தனித்தனியாக ஆய்வு செய்யும் என்று தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரரின் சொந்த பகுதியில் உயிருக்கோ அல்லது உடல் நலத்துக்கோ உறுதியான அச்சுறுத்தல் உள்ளதா என்பதை அது ஆராயும். இந்த பிராந்திய வேறுபாடு விண்ணப்பங்களை ஆய்வு செய்யும் போது கூடுதல் முயற்சிகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் ஏடிஎம் திருட்டுகள் அதிகரித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்திலும் ஆறு மாதங்களில் எட்டு ஏடிஎம் திருட்டுகள் நடந்துள்ளன. இந்த நிலையில் திருட்டு அல்லாத வேறொரு காரணத்தால் ஏடிஎம் இயந்திரங்களுக்கு உருவாகியுள்ள அபாயம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் இயந்திரங்களின் பயன்பாடு குறைந்து வருகிறது. வேறு வகையில் கூறினால் ரொக்கம் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. ஆக ஏடிஎம் இயந்திரங்கள் தேவைதானா என்ற கேள்வியும் இப்போது எழுந்துள்ளது. சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டில் பெரிய அளவில் மின்தடை ஏற்பட்ட போது டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்த முடியாததால் மக்கள் ஏடிஎம்களை நாடியதை சுட்டிக்காட்டுகின்றன வங்கிகள். ஆக டிஜிட்டல் பரிவர்த்தனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஏடிஎம் இயந்திரங்கள் அதற்கு எதிரானவை அல்ல. அவையும் இருக்கட்டும், இவையும் இருக்கட்டும், இரண்டும் இணைந்து செயல்படுவதால் மக்களின் பல்வேறு வகையான தேவைகள் சந்திக்கப்படும் என்கிறார்கள் வங்கியாளர்கள்.
சூரிச் மேல் நீதிமன்றம் காட்சென்சி பகுதியில் ஒரு குறை வயது பெண்ணுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்டதாக இரு இளைஞர்களை குற்றவாளிகளாக அறிவித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஒரு சுவிஸ் நாட்டவர் முதலில் விதிக்கப்பட்ட பதினெட்டு மாத சிறை தண்டனைக்கு பதிலாக பதினான்கு மாதங்கள் நிபந்தனைக்குட்பட்ட சிறை தண்டனையை பெற்றார். அவருக்கு நூற்றி எண்பது நாட்களுக்கு ஒரு நாளுக்கு தொன்னூறு பிராங்குகள் வீதம் அபராதமும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு சேர்பிய நாட்டவர் முந்தைய நீதிமன்றத்தின் தீர்ப்பை போலவே பன்னிரண்டு மாதங்கள் நிபந்தனைக்குட்பட்ட சிறை தண்டனையை பெற்றார். ஆனால் அவருக்கு விதிக்கப்பட்ட அபராதம் நூற்றி இருபது நாட்களுக்கு ஒரு நாளுக்கு எழுபது பிராங்குகளாக அறுபது நாட்கள் குறைவாக உள்ளது. இந்த தண்டனைகளுக்கு மூன்று ஆண்டுகள் சோதனை காலம் விதிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மீதான அபராதங்கள் குறைந்த வயதுடைய பெண்களுக்கு உடல்நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை வழங்கியமை உள்ளிட்ட பிற குற்றங்களையும் உள்ளடக்கியுள்ளது. மேலும் இருவருக்கும் குறைந்த வயதுடைய நபர்களுடன் பணிபுரிய வாழ்நாள் முழுவதும் தடை விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றம் தண்டனையை மாற்றியமைத்த காரணங்கள் தீர்ப்பு ஆவணத்தில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இந்த தீர்ப்புகளை சுவிஸ் கூட்டாட்சி நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்ய முடியும். தீர்ப்பின்படி பாதிக்கப்பட்ட இருவரும் முறையே நான்காயிரம் மற்றும் ஆயிரத்து அறுநூறு பிராங்குகளை இழப்பீடாக செலுத்த வேண்டும். மேலும் செவ்விய நபர் மீது கோரப்பட்ட நாடு கடத்தல் தண்டனையும் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் ஒரு பிறந்தநாள் விழாவில் நடைபெற்றது. அப்போது இருபது வயதாக இருந்த இந்த இரு இளைஞர்களும் குறைந்த வயதுடைய பெண்களுக்கு மது வாங்கி கொடுத்துள்ளனர். அதில் கடுமையாக மது அருந்திய ஒரு பதிமூன்று வயது பெண்ணுடன் பாலியல் செயல்களில் ஈடுபட்டனர். இந்த செயல்கள் பகுதியாக வீடியோவில் பதிவு செய்யப்பட்டன. ஜூன் மாத விசாரணையில் இரு இளைஞர்களும் அந்த பெண்ணை குறைந்தபட்சம் பதினாறு வயது உடையவராக நினைத்ததாக கூறினர். அவர்களின் வழக்கறிஞர் விடுதலையை கோரினார். ஆனால் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டை முன்வைத்த மாநில வழக்கறிஞர் இரண்டாவது நீதிமன்ற விசாரணையில் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் காவல்துறை ஏடிஎம் இயந்திரங்களை மாற்றி மோசடி செய்ததாக சந்தேகிக்கப்படும் இருவரை கைது செய்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை முப்பத்தொன்பது மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய பல்கேரிய நாட்டைச் சேர்ந்த இரு நபர்கள் ஏடிஎம் இயந்திரத்தை மோசடி செய்ய முயன்ற போது கையும் களவுமாக பிடிபட்டனர் என்று சூரிச் நகர காவல்துறை வெள்ளிக்கிழமை தெரிவித்தது. விசாரணைகளின்படி இவர்கள் ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட ஏடிஎம் மோசடிகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த மோசடி ஸ்கிம்மிங் எனப்படும் உத்தியை பயன்படுத்துகிறது. குற்றவாளிகள் ஏடிஎம் இயந்திரங்களை மாற்றி கார்டுகளின் காந்தப்பட்டையில் உள்ள தரவுகளை படித்து நகல் எடுக்கின்றனர். அத்தோடு ஒரு மறைந்த கேமரா அல்லது போலி விசைப்பலகை மூலம் பயனர்களின் பின்கோட் எண்ணை திருட முயல்கின்றனர். சூரிச் நகர காவல்துறை இந்த மோசடி குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
ஜெனீவா ஏரியில் உள்ள வெங்கரோன் மற்றும் பிரெக்னி சாம்பசி ஏரிக்கரைகள் கழிவு நீர் கலந்ததால் ஏற்பட்ட உடல்நல அபாயம் காரணமாக மூடப்பட்டுள்ளன. கேன்டோன் மருத்துவ அதிகாரியின் உத்தரவின்படி வெங்கரோன் ஆற்று வழியாக ஏரியில் கழிவு நீர் கலந்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அலர்ட் சுவிஸ் தனது இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. இந்த கழிவுநீர் காரணமாக குளிப்பவர்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏரியின் நீருடன் தொடர்பு கொள்வது அல்லது தற்செயலாக நீரை விழுங்குவது வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலி போன்றவற்றை ஏற்படுத்தும் குடல் தொற்றுகளுக்கு வழிவகுக்கலாம். மேலும் தோல் தொற்றுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொதுவாக இந்த அறிகுறிகள் சில நாட்களில் தானாகவே குணமாகிவிடும். ஆனால் அறிகுறிகள் தொடர்ந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். கழிவுநீர் கலப்பு குடிநீர் உள்ளிட்ட பிற நீர் பயன்பாடுகளை பாதிக்கவில்லை. கண்டோன் நீர் மேலாண்மை அலுவலகம் இந்த நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. ஏரியின் நீர் தரம் மேம்படும் போது கடற்கரைகள் மீண்டும் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்படும். ஜெனீவா ஏரியில் இதற்கு முன்பும் இதே போன்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. மூன்று வாரங்களுக்கு முன்பு வாட் கண்டோனின் கிரான் பகுதியில் மலக்கழிவுகளால் நீர் மாசடைந்ததால் முழுமையான குளிக்கும் தடை விதிக்கப்பட்டது. மேலும் ஜூன் மாத இறுதியில் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள ஊரன் லிங்கன் மற்றும் கிளிங்னாவ் இடையான ஆரை ஆற்றில் வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களால் நீர் மாசடைந்ததால் குளிப்பவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.